மூன்றாவது ஒருநாள் போட்டியில் நூற்று நாற்பத்திரண்டு வித்தியாசத்தில் மூன்று இக்ககு பூஜ்யம் கணக்கில் ஒரு நாள் போட்டியில் இந்திய அணி அபார வெற்றி. டாஸ் வென்ற இங்கிலாந்து அணி பீல்டிங்கை தேர்வு செய்தது. நரேந்திர மோடி ஸ்டேடியம் கருப்பு மற்றும் சிவப்பு மண் கொண்டு தயாரிக்கப்பட்டது. இந்த ஆடுகளம் இரண்டாவதாக பேட்டிங் ஆடும் அணிக்கு சாதகமாக இருக்கும் என்று ஆஸ்திரேலியா அணி கேப்டன் ஒருநாள் உலகக் கோப்பை வென்ற போது பேட் கம்மின்ஸ் பேசியிருந்தார். இந்திய அணிக்கு தொடக்கத்திலேயே அதிர்ச்சி காத்திருந்தது. கடந்த போட்டியில் சதம் அடித்து இருந்த கேப்டன் rohitsharma இந்த போட்டியில் ஒரு ரன்னில் ஆட்டம் இழந்தார். இந்த ஆளி இப்படி தான். பின்னர் இறங்கிய Virat Kohli மற்றும் கில் ஜோடி. ஜோடி சேர்ந்து அணியின் ஸ்கோர் மெல்ல மெல்ல ஏற்றினர். கில் சிறப்பாக விளையாடினார். Virat Kohli சமீபத்தில் சொதப்பிக் கொண்டே இருந்தார். இந்த போட்டியில் ஐம்பது பந்துகளில் ஐம்பது ரன் அடித்தார். ஐம்பது சதம் அடித்த Virat Kohli ஐம்பத்தைந்து பந்துகளில் ஏழு பவுண்டரி ஒன்று சிக்சர் அடித்து ஐம்பத்திரண்டு ரன்களில் ஸ்பின் பந்துவீச்சாளர்களிடம் தொடர்ந்து அவுட் ஆகி வந்தார். இந்த முறையும் அதில் ரசித் பந்தில் ஆட்டமிழந்து வெளியேறினார். ஸ்ரேயஸ் ஐயர் மற்றும் shubmangill ஜோடி சிறப்பாக விளையாடினர். எதிர்கால இந்தியா யார் கையில் இருக்கப் போகிறது என்பதை சொல்லும் வகையில் விளையாடினர். துணை கேப்டன் shubmangill வெளிநாடுகளில் சொதப்பி வந்தாலும் இந்திய மைதானங்களில் தான் ஒரு இளவரசர் என்பதை நிரூபித்தார். இந்த மைதானத்தில் சதம் அடிப்பார் என்று கிரிக்கெட் வர்ணனையாளர்கள் பேசிக்கொண்டனர். அதனை நிறைவேற்றினார். நூற்று இரண்டு பந்துகளில் பதினான்கு பவுண்டரிகள் மூன்று சிக்சர்களுடன் நூற்று பன்னிரண்டு ரன்கள் எடுத்து ஆட்டம் இழந்தார். சிறப்பாக விளையாடிக் கொண்டிருந்த ஸ்ரேயஸ் ஐயர் அறுபத்து நான்கு பந்துகளில் எட்டு பவுண்டரி இரண்டு சிக்சர் எழுபத்தெட்டு ரன்கள் எடுத்து ஆட்டம் இழந்தார். Virat Kohli, shubmangill, Shreyas Iyer, Hardik Pandya இந்த நான்கு பேட்டர்களும் ஆதில் ரசீது சுழலில் விழுந்தனர். ஆறு ஏழாம் இடங்களில் இறக்கப்பட்டு வந்த கே எல் ராகுல் ஐந்தாம் இடத்தில் என்று இறங்கினார். கே எல் ராகுல் இருபத்தொன்பது பந்துகளில் மூன்று பவுண்டரிகள் ஒன்று சிக்சர் என நாற்பது ரன்கள் எடுத்து ஆட்டம் இழந்தார். ஐம்பது ஓவர்களில் முன்னூற்று ஐம்பத்தாறு ரன்கள் எடுத்தது. இந்திய அணி அடித்த இமாலய இலக்கை நோக்கி இங்கிலாந்து அணி இறங்கினர். இந்திய அணியின் பேட்டிங் வரிசை போலவே இங்கிலாந்து அணியின் பேட்டிங் வரிசையும் மிக நீண்டது. தொடக்க ஆட்டக்காரர்கள் சிறப்பாக விளையாடினர். ஃபில் சால்ட் இருபத்து மூன்று ரன்கள், பென் டக்கெட் முப்பத்து நான்கு ரன்கள், டாம் பேண்டன் முப்பத்தெட்டு ரன்கள், ஜோ ரூட் இருபத்து நான்கு ரன்கள், ஹாரி புரூக் பத்தொன்பது ரன்கள், ஜாஸ் பட்லர் ஆறு ரன்கள், கஸ் ஆட்கின்சன் முப்பத்தெட்டு ரன்கள் எடுத்தனர். ஆனால் ஒருவரும் நினைத்து ஆடவில்லை. இந்திய பந்துவீச்சாளர்களை சமாளிக்க முடியாமல் வரிசையாக நடையை கட்டினர். அர்ஷ்தீப் சிங், ஹர்ஷித் ராணா, அக்சர் பட்டேல், ஹார்திக் பாண்டியா தலா இரண்டு விக்கெட்களை கைப்பற்றினார். முப்பத்து நான்கு புள்ளி இரண்டு ஓவர்களில் அனைத்து விக்கெட்டுகளையும் இழந்து இருநூற்று பதினான்கு ரன்கள் மட்டும் எடுத்தனர். நூற்று நாற்பத்திரண்டு ரன்கள் வித்தியாசத்தில் இமாலய வெற்றியை இந்திய அணி அடைந்தது. Player of the match, player of the series. ஒரு நாள் போட்டி தொடரில் ஒவ்வொரு மேட்சிலும் சிறப்பாக விளையாடிய shubmangill வழங்கப்பட்டது.
இந்த பயல இந்திய அணியை விட்டே தூக்குவாங்க என்று பார்த்தா துணை கேப்டன் பதவி கொடுக்கிறார்கள். அவரும் சிறப்பாக விளையாடி இருக்கிறார். என்ன நடக்குது இந்திய அணியில்? உங்களது கருத்துக்களை பகிருங்கள். எங்களுக்கு யூடியூப் சேனலில் வரும் தகவல்கள் நன்றாக இருந்தால் subscribe செய்யுங்கள். ஆதரவு கொடுங்கள். நன்றி.